அன்புமிக்கவர்களே, கத்தோலிக்க திரு அவையின் நம்பிக்கையின் சிகரம், எப்பொழுதும் மகிழ்வின் முகமாய் காணப்படும் நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உடைய இதய துடிப்பானது நின்றுவிட்டது. ஆனால் அவரின் அன்பால், ஜெபத்தால், நம்பிக்கையால், எளிமையால் ஆளப்படும் ஒவ்வொரு இதயமும் அவருக்காக ஏங்கி துடித்து கொண்டிருக்கின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வார்த்தைகள் எப்பொழுதும் ஜெபியுங்கள், ஜெபிப்பதை நிறுத்தி விடாதீர்கள். பல தருணங்களில் நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் ஊமையாய் செவிடராய் இருக்கலாம். ஆனால் ஜெபிப்பதை மட்டும் நிறுத்தி விடாதீர்கள். இந்த ஜெபத்திற்கு உரிய பலன் கிடைக்கும் என்று சொல்வார். கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை அர்ஜென்டினா நாட்டிலே போனஸ் ஏரஸ் என்னும் நகரத்திலே பணி செய்ய வாய்ப்பு கிடைத்தது. அங்குதான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கர்தினாலாகவும் ஆயராகவும் அந்த தருணத்திலே இருந்தார். அவரை சந்திக்க பல வாய்ப்புகள் கடவுள் எனக்கு தந்தார். அவருடைய வாழ்வில் என்னை முற்றிலுமாய் கவர்ந்தது அவருடைய எளிமை. எளிமையின் அரசராக அவரை நான் பார்க்கிறேன். ஒரு முறை எங்கள் பங்கு ஆலயத்திற்கு திருவிழாக்கு வரவிருந்தார். அவரை வரவேற்க நான் காத்திருந்தேன். எளிமையின் அடையாளமாய் அவர் பேருந்தில் வந்தார். என்னை ஆச்சரியமாக அதை அந்த நிகழ்வை பார்க்க வைத்தது. அதன் பிறகு திருவிழா திருப்பலி அவரோடு இணைந்து ஒப்பு கொடுத்து ஜெபித்துவிட்டு உணவு உண்ண வருகின்ற பொழுது நானும் பரகுவாய் மற்றும் கொலம்பியாவில் உள்ள அருட் சகோதரர் ரெண்டு பேரும் ஒரு உணவு பரிமாறிக்கொண்டிருந்தோம். அப்போது பங்கு தந்தை ரெனால்டோ அவர்கள் சொன்னார்கள், ஃபாதர் சதீஷ் மகிழன் இந்தியாவிலிருந்து வந்து நம்முடைய பங்கில் பணி செய்கின்றார் என்று. உடனே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எழும்பி என்னை உட்கார வைத்து, எங்கள் நாட்டிற்கு நீ பணி செய்ய வந்திருக்கிறாய், உங்களுக்கு நாங்கள் பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி எனக்கு உணவு உபசரித்தார், உணவை தந்து உபசரித்தார். அந்த நிகழ்வு உண்மையிலே ஒரு எளிமையின் அடையாளமாய், எளிமையின் அரசராய் அவரை பார்க்க வைத்தது. அது மட்டுமல்ல, இன்று திரு அவை அவரை இழந்து தவிக்கின்ற தருணத்தில் அவருடைய ஜெபம் நம்மோடு இருக்கிறது, நம்மை வழிநடத்துகிறது. ஏனென்றால் அவர் மனிதம் நிறைந்த இறை செயலை கொண்டவராக இந்த உலகில் வாழ்ந்திருக்கின்றார். எனவே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாக, அவருடைய ஜெபத்தின் வல்லமையை பெற்ற மக்களாக நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்து அவனாக அவளாக இந்த உலகில் வாழ்ந்திடுவோம். எளிமையின் மக்களாய், எளிமையின் சிகரமாய்.